பிரம்மாண்ட வைரவம்பட்டி கோவிலில் ஆடிப்பூர திருவிழா, சுவாமிக்கு வளையல் அலங்காரம். 9 கோவிலில் பிரம்மாண்ட கோவில் வைரவம்பட்டி, பெரிய புள்ளிகள் உள்ளது. நகரத்தார் பைரவரைத்தான் வைரவர் என்று சொல்கிறார்கள். அந்த சுவாமியின் பெயரிலே பைரவன் என்று வைக்காமல் வைரவன் என்று பிள்ளைகளுக்கு பேரும் வைப்பார்கள். வைரவம்பட்டி சுவாமி அலங்காரமாகி அற்புதமாக புறப்பாட்டுக்கு அடியார் அனைவரும் பிரகாரமாக வர அனைவரும் அற்புதமான ஒரு கோபுர தரிசனம். நம் வேண்டியதை பெறுவோம். தாமதமானவை கூடி வரும். ஆரோக்கியம் இருக்கும், ஆசை அளவோடு இருக்கும், நீண்ட ஆயுளோடு, அதாவது நல்ல பழக்கங்களோடு அருமையாக அற்புதமாக நாமும் வைரவரோடு பிரகாரம் வந்து அருளை பெறுவோம். என்ன பாக்கியம் செய்திருக்கிறோம்! இருந்த இடத்திலே வைரவரை காண எப்படி ஒரு அற்புதமாக பாருங்கள். பாரம்பரியமாக எல்லாம் குடை பிடித்து அவ்வளவு பேரும் பாதுகணிகள் இல்லாமல் சுவாமிக்கு தீபம் அலங்காரம். வைரவாய நமக, வைரவாய நக, வைரவம்பட்டி ஆண்டவனே.